ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் பயங்கரமான ஒரு சம்பவம், மாசான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காரு நம்ம கானா வினோத் அவர்கள். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க வீட்டில் உள்ளவங்க. உடனே நம்ம கானா வினோத் அவர்கள் சொல்லிட்டாங்க, நீங்கள் தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா அவர்களை பயங்கரமாக ஒரு விஷயத்தை இது பண்ணிட்டாரு. இரண்டு பேருக்குமே அடிக்கடி சண்டை தான் வருது. எதனால் சண்டை வருதுன்னு பார்த்தா சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம திவ்யா அவர்கள் கானா வினோத் அவர்களே பயங்கரமாக சீண்டிக்கிட்டே இருந்தாங்க. உடனே அவர் என்ன செஞ்சார், நீங்கள் தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் அவர்கள் திவ்யா அவர்களை பயங்கரமாக சொல்லிட்டாங்க மக்களே. அடுத்தது இது ஒரு போலி, அதாவது பிக் பாஸ் வீட்டில் ஒரு நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டா இவங்க ஒரு டாஸ்க் வச்சாங்க. அந்த டாஸ்கில் நகையை இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி நகையை திருடி ஒழிச்சு வச்சுட்டாங்க. ஃபைனலாக அந்த நகையை திருடி அதை அந்த நகையை கண்டுபிடிச்சா அது போலியான நகை அப்படின்னு தெரிஞ்சிட்டு மக்களே. ஸோ சுபிக்ஷா சொல்கிறாங்க இது போலியான நகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையான நகையா போலியான நகையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியல மக்களே. அது ஒரு ஃபேக், அதாவது ஃபேக் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஃபேக் கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சுபிக்ஷா அவர்கள் சொல்கிறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அவங்களே என்ன ஃபேக், அதாவது தங்க அந்த நகையை இது ஒரு ஃபேக்காக இருக்குது அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் அடிக்கடி நம்ம Sandra அவர்கள் பார்வதி அவர்களவே இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் முன்னாடிலாம் அவங்களாம் ஒரு கேங்காக இருந்தாங்க. இப்போ வர வர அவங்க ஒரு கேங்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்க. விஜய் பார்வதியும் கமருதீன் அவர்கள் தான் பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க. ஸோ டாஸ்க்காக இது என்னன்னு தெரியல. ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படியோ போகுது. ஏன்னா அவங்க ஒரு கேங்காக இருக்கிறாங்க, திடீர்னு அடுத்த வாரம் பார்த்தா அடுத்த கேங்கில் இருக்கிறாங்க நம்ம விஜய் பார்வதி அவர்கள். எப்படியோ நல்லபடியாக பிக் பாஸில் சண்டை இல்லாமல் இருந்துச்சுன்னு பார்த்தா இப்போ ஒரு நகை அதை வச்சு ஒரு சண்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்ம எஃப்ஜி அவர்களும் நம்ம விஜய் பார்வதிகளும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. கானா வினோத்தும் நம்ம திவ்யா அவர்களும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. கமருதீன் அவர்கள் நம்ம விஜய் பார்வதிக்கு சப்போர்ட்டிவாக இருந்து நம்ம எஃப்ஜி அவர்களை பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ இதுதான் நடக்குது மக்களே பிக் பாஸில். நம்ம சபரீசன், அப்புறம் ரம்யா அவர்கள் இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஏதோ இப்போதைக்கு தெரியுது. நம்ம வாட்டர்மன் சார் தான் பயங்கரமான சம்பவம்லாம் இருக்கும். பட் வாட்டர்மன் சார் இப்போ நம்ம பிக் பாஸ் வீட்டில் இல்லை. ஸோ நமக்கு கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்குது மக்களே. ஸோ எப்படியோ இன்றைக்குள்ள எபிசோடில் இன்றைக்கி இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு மக்களே. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் பிஜி சனன். டாடா பாய்.